இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாட்றதா. இன்னைக்கு என்னென்ன பண்ண போறேன்னு எல்லாம் அடியை எப்படி எப்படி அடிக்கிறாங்கன்னு இதெல்லாம் கம்மி. போன வாரம்லாம் செதுக்கிட்டாங்க எங்களெல்லாம். ஏழு ஓவரில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரன்னு, ஆறு ஓவரில் எழுபத்தஞ்சு ரன்னு. இந்த ஓவரில் நான் அஞ்சு ஓவரில் எண்பது ரன் அடிக்க காத்திருக்காங்களே இவங்க.
பேட்டுக்கு பால போறானா பெடக்ஸுக்கு பால போறேன்.
இதுதான் மீதி நாங்கள் இந்த மேட்ச் கண்டிப்பாக தெரியவில்லை தெரியவில்லை இதை நான் சொல்ல விரும்பவும் இல்லை.
தோத்துருவோம்.
ஓகேவா?
பெரிய தமிழ் புலவர்.
வீடியோ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாட்றதா. இன்னைக்கு என்னென்ன பண்ண போறேன்னு என்கிட்ட வந்து என் கூடயே ட்ராவல் பண்ணுங்க. ஓகேவா? வாங்க எங்க எங்க கேமரியை பாருங்க. அப்புறம் வாங்கடா அப்படியே இந்த இடத்துல அப்படியே சென்னை டுவெண்ட்டி எயிட் மியூசிக்கை பண்ணி இங்கே வாங்கடா. எங்கடா ஓடுறீங்க? வாங்க. சென்னை டுவெண்ட்டி எயிட் மியூசிக் போட்டுட்டு இந்த இடத்துல என்ன? ஓகே வந்துட்டு எங்கள் எங்கள் டீம் மெம்பர்ஸில் ஒரு நாலு பேர்த்த மிஸ் பண்ணிட்டோம். கூப்பிட போயிருக்காங்க. எங்கள் டீம் மெம்பர்ஸ் வந்த பின்னாடி டீம் எடுத்து இன்னைக்கு இருக்குடி மாப்பிள்ளை எல்லாமே இன்னைக்கு சம்பவம் இருக்குடா. சரி வா, இதுதான் எங்கள் கிரவுண்டு. ஓகேவா?
எது ஃபோர் சிக்ஸ்
நீ களை கட்ட போறோம்.
குமார் இவன் பேரு.
இன்னொரு கல்லை வைப்போம். அந்த கல்லுக்கு மேலே ஸ்டெம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கப்போ.
டேய் மூணு
ஏன் இது யாரா புது பேட்டா இருக்கு எங்க?
கவியான பட்டு
கீழே விழுகாது, அப்புறம் அவுட்டு தெரியாது.
ஏய் ஷார்ட் பீஸ் போடா வர, அவன் தான் அடிக்கிறான்னு தெரியுதுல்ல. லெக்கில் மெயின்டைன் பண்ணு சரியா? ஏய் அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
ஒய்யா ஒய்யா.
தம்பி இது ஒன்றும் இல்லை மக்களே, என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயோ காலு வேற சுண்டுக்குச்சு
காலை ஒடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
சுண்டுக்குச்சு. பேசிக்கா ஐம் ஒரு கிரிக்கெட்
அடி. மூணாவது அடி.
போறதை பார்த்தாவே கொலையெல்லாம் நடக்குதுடா. டேய் ஒன்றும் முடியல. என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் வந்து பொறுமையாக விளாண்டுக்கிட்டே இருப்போம். அதான் எனக்கு பவுலிங் போட்டான் பார்த்தீங்க, அவன் பந்து வந்து ஜெயிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. பண்ண பந்தை கண்ணுலேயே பார்க்க முடியாது, சும்மா விருட்டு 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 எரிஞ்சு பார்த்தீங்களா எம்புட்டு அடி, உடம்பெல்லாம் ஒரே காயமாக இருக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்க?
அந்த மாதிரி ஆ காலி பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க, சும்மா கிடையாது. என்னத்தை திருட்டு தான் வந்து இந்த அடி ஆடுறாங்கன்னு தெரியல. கை காலெல்லாம் வலிக்குது. வந்து எவ்வளோ வேகமாக வருது தெரியுமா உனக்கு? பத்து ரன்கள், ஓகேவா? பத்து ரன்கள் அடிச்சுட்டாடா சிக்ஸ். பார்த்தீங்களா அடியை எப்படி எப்படி அடிக்கிறாங்கன்னு. இதெல்லாம் கம்மி. போன வாரம்லாம் செதுக்கிட்டாங்க எங்களெல்லாம். ஏழு ஓவரில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரன்னு, ஆறு ஓவரில் எழுபத்தஞ்சு ரன்னு. இந்த ஓவரில் நான் அஞ்சு ஓவரில் எண்பது ரன் அடிக்க காத்திருக்காங்களே வெய்யாண்டா.
பேட்டிங்கு
எத்தனை ஓவர் எவ்வளோ?
அஞ்சு ரன்னு நாற்பது ரன்னு முப்பத்தஞ்சு ரன்னுடா, முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்கான். நாங்கள் எம்பிட்டு அடிக்க போறோம்னு தெரியல, எங்களை நம்பாதீங்க ஓகேவா? நான் உங்க மேல பரத்தை போட்டு தான் அடிக்க போறோம். எல்லாரும் யாராச்சும் இறங்குடா, இறங்கு இறங்கு.
லெஃப்ட்.
நினைக்கிறான் பாரு, இந்த கையில வச்சிருக்கான் பாரு, அவங்க தான் உண்மையிலேயே செம்ம பேட்ஸ்மேனு. நாங்களாம் சும்மா டபி பார்த்தெல்லாம் எப்படி சிக்ஸ் அடிச்சாங்கன்னே இன்னும் நிறைய இருந்துகிட்டே இருக்கு பாருங்க. வந்துட்டாடா பேட்டிங் வந்துருச்சா?
ம்.
பண்ணுங்கடா, உங்களுக்கு என்னென்ன தோணுதோ பண்ணுங்க, அப்படியே ரெக்கார்ட் ஆகும் ஓகேவா?
பாலே தெரியல.
பயங்கரமாக நாங்கள் அடிப்போம் எங்கள் டீமில்.
யாரு?
வேற என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
எங்கள் டீமில் ரொம்ப பயங்கரமான பேட்ஸ்மேன்
ஆனா இவன் ரொம்ப ஓவரா பண்றான்டா இவன்.
செலப்ரேஷன், பயங்கரமான பேட்ஸ்மேன்.
இங்க வேற வா, அடிச்சதை ஒருத்தன் சிக்ஸ் வந்துருச்சா பந்து தெரியுமா?
இங்கே திருப்புங்க, இவர் ரொம்ப பயங்கரமான
போட்டாங்க பாருங்க, அவன் தான். ஐயோ வந்துட்டான்டா. போயிட்றா. இப்பதான் கல்லு கரெக்டா இருக்கனால பந்து கொஞ்சம் நார்மலா வருது. ரொம்ப பக்கம் இருக்குன்னா உருட்டு உருட்டுன்னு வருது. ஏண்டா இல்லடா, நான் கல்லு அந்த பக்கம் தான் இருந்துச்சு.
ஒரு ஆள் ஓடுறதுக்கு வச்சுக்க.
வேணா இருக்கட்டும், எது இருந்தாலும் நான் ஒருத்தன் தான்டா சாதிப்பேன். பாடுறா இன்னைக்கு
நாங்களே போட்டு தான் அடிப்போம்.
நாங்களே போடுவோம் மீன். டேய் நானே பேசிக்கா கிரிக்கெட்டரடா, அப்புறம் தான்டா இதெல்லாம் சரியா?
அவர் மட்டும் கொஞ்சம் எட்டக்கா இவர் சின்னதாக இருக்கு.
கேட்ச்டா டேய்,
பறக்கத்தை மட்டும் வீடியோ என்ன?
அது வராதுடா, பால் உள்ள தெரியாதுடா. கேமராவில் பால் தெரியாது.
ஆ
வேடிக்கை பாக்கறக்கா வந்து நிக்கிற.
அங்க பாரு. இது போகுது.
ஏ ஸ்கோர் எவ்வளோடா?
ஆ ரொம்ப
ஒன்பது.
எதுக்கு?
வச்சிருக்காங்க. எனக்கு வந்து அடி உங்களுக்கு விழுந்திருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன்.
சந்தோஷம் விட்டாடா அதாவது. ஐயோ ஏன்னா மொத்தம்
ஏய் இருபத்தி ஏழுலேருந்து ஒரு சிக்ஸ். என்ன ஏழு ரன் எடுத்த பண்ணுடா. ஏய் நாலாவது ஓவர் தான் இருக்கு. நாலாவது ஓவர், மூணாவது ஓவர். சரி ஆ யார் அவன்? ஏழு ரன்கள் அடிக்க வேண்டும். ஆ இருடா டேய், இப்படி சொல்லி சொல்லி தானே வீணா போகுது. ஆனா என்ன ஆட்டமே வேஸ்டாம இருக்கு.
ஓடுனா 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 நான் எக்ஸ்ட்ராலாம் ஓடாத, நான் விட்டு நின்றுனா.
இப்படா இப்படா ஓட முடியல, காலெல்லாம் வலிக்குதுடா. வேணாம் வேணாம்,
டேய் இன்சைட் வாடா, வீடியோ எடுக்கிறேன். டேய் இன்சைட் வாடா. டேய்
நான் ரன் எடுக்கணுமா?
வேணான்னு சொன்னீங்களா?
எதுக்கு எதுக்கு லாஸ்ட் பால் ரெண்டு தானே?
சரி போடு போடு.
நாலு ரன் எடுக்கணும்டா.
முடிஞ்சு டோட்டலா முடிஞ்சுச்சு.
என்னடா சொல்றீங்க?
அஞ்சாவது ஓவர் முடிஞ்சுச்சு.
பாவிகளா,
நான் நீங்க ஒரு டீம்.
கஷ்டப்பட்டு ஓடி மல்லு கட்டி உருண்டு கடைசியில் தோத்துட்டோம். தெரிஞ்ச விஷயம் தானே. ஓகே, அடுத்த வீடியோ சந்திங்க. உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய். நன்றி, வணக்கம்.
நீங்களே அடிச்சு.